நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய rhema evanjalikal mission ஊழியங்களின் சார்பாக வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்ளுகிறோம். எனக்கு அன்பானவர்களே, திங்கட்கிழமை தோறும் கானான் பயணம் என்கிற தலைப்பிலே ஆண்டவருடைய வார்த்தைகளை தியானித்து கொண்டிருக்கிறோம். அதில் பண்டிகைகளை குறித்து ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது ஞானார்த்தமாய் மூன்று பண்டிகைகளை ஆண்டவர் அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் கொண்டாடும்படி சொன்னார். அப்படி இந்த பண்டிகைகளை கொண்டாடும்படி சொல்லும் பொழுது அவர் சொன்ன ஒரு காரியத்தை நாம் இந்த வாரங்களின் பண்டிகையை குறித்து அவர் சொன்ன காரியத்தை தியானிக்கப் போகிறோம். யாத்ராகம புஸ்தகம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம் பதினாறாவது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். புளிப்பில்லாத அப்ப பண்டிகையை கொண்டாடி நான் உனக்கு கட்டளையிட்டபடியே ஆபிப் மாதத்தின் குறித்த காலத்தில் ஏழு நாள் புளிப்பில்லா பண் அப்பம் புசிப்பாயாக. அந்த மாதத்தில் எகிப்திலிருந்து புறப்பட்டாயே, என் சந்நிதியில் வெறுங்கையாய் வர வேண்டாம். ஆண்டவருடைய சந்நிதிக்கு வரும்பொழுதெல்லாம், ஆகவேதான் ஓய்வு நாள் ஆசரிப்பை கூட இஸ்ரவேலர்கள் பண்டிகையாய்த்தான் கொண்டாடினார்கள். கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று சொன்ன பொழுதே அவர்களுடைய உள்ளமெல்லாம் இனிப்பாய் மகிழ்ந்தது என்று நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய சன்னிதானத்திற்கு வரும் பொழுது அந்த இஸ்ரவேல் ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய மகிழ்ச்சி உண்டு. நாம் எந்த அளவுக்கு அந்த ஆலயத்தை வாஞ்சையோடு நாம் நேசித்து மகிழ்ச்சியாய் வருகிறோம் நமக்கு தெரியாது. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, என் சந்நிதியிலே வெறுங்கையாய் வர வேண்டாம். அதற்காகவே ஏற்படுத்தப்பட்ட பண்டிகை தான் வாரங்களின் பண்டிகை, அறுப்பின் பண்டிகை, சேர்ப்பின் பண்டிகை, முதற் பலன்களை செலுத்தும் பண்டிகை. இந்த பண்டிகை இன்றைக்கும் தென்னிந்திய திருச்சபையிலே வெவ்வேறு பெயர்களிலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தென்னிந்திய திருச்சபை திருமண்டலங்களிலும் ஒவ்வொரு விதமாய் கொண்டாடுகிறார்கள். மொத்தத்தில் இந்த பண்டிகையெல்லாம் உண்டு. ஆனால் அதை ஞானார்த்தமாய் நாம் ஆராதிக்கிறோமா? அந்த பண்டிகைக்கான அந்த மகிழ்ச்சியோடு நாம் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு அந்த உள்ளர்த்தத்தோடு இந்த பண்டிகைகளை கொண்டாடுகிறோமா? அல்லது நாட்கள் செல்ல செல்ல சந்ததிகள் கடந்து வர வர இப்பொழுது இதை ஒரு சடங்காச்சாரமாய் கொண்டாடி கொண்டிருக்கிறோமா என்பதை நாம் தற்பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை ஆலய ஆராதனையவே பண்டிகையாய்த்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அது பண்டிகை தான். அவர் சொன்னார், என் சந்நிதியிலே வெறுங்கையாய் வர வேண்டாம். ஆண்டவர் கொடுத்த பிரதானமான கட்டளை. இந்த காணிக்கைகளை குறித்து, பல காரியங்களை குறித்து மிக கேவலமாய் இழிவாய் இன்றைக்கு அநேகர் பேசுகிறதை பார்க்கிறோம். ஆனால் வேதத்தின் அடிப்படையில் ஆண்டவருடைய சமூகத்திற்கு நீங்கள் ஜெபத்துக்கு வரும் பொழுது வெறும் கையாய் வர வேண்டாம். இந்த பழக்கம் நம்முடைய திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டம், ஒருவேளை திருநெல்வேலி இன்றைக்கு தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி என்று மூன்று மாவட்டங்களாக இருக்கிறது. நான் சொல்வது ஒருங்கிணைந்த அன்றைய திருநெல்வேலி திரு மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டம். இந்த மாவட்டத்தில் உள்ளவர்கள் உலகெங்கும் இருக்கிறார்கள். சுவிட்சர்லாந்துக்கு போனால் அங்கேயும் சர்ச்சில் நம்ம ஆட்கள் இருப்பாங்க. நம்ம ஆட்கள்னால் நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். மூணார் எஸ்டேட்டுக்கு போங்க, கேரளா போங்க, அங்கேயும் இருப்பாங்க. ஜப்பானுக்கு போங்க, அங்கேயும் இருப்பாங்க. உலகத்தின் எந்த நாடுகளுக்குள்ளே நீங்கள் போய் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனையிலே நீங்கள் அட்டன் பண்ணால் அங்கே திருநெல்வேலி கன்னியாகுமரி மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு சிலர் அங்கே இருப்பார்கள், ஆண்டவரை ஆராதிப்பார். இவர்கள்தான் உலகம் முழுவதும் இருக்கிற இவர்கள்தான் இன்று வரை ஆண்டவருடைய ஊழியத்திற்கு ஆண்டவருக்கென்று காணிக்கைகளை கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று ஊழியம் செய்கிற நம்முடைய தமிழ்நாட்டு பிரசங்கிமார்கள் யாரிடத்தில் வேண்டுமானாலும் கேட்டு பாருங்கள், மேக்சிமம் ஊழியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது, ஊழியத்துகளுக்கு காணிக்கை கொடுப்பது, ஆலயத்திற்கு அள்ளி கொடுப்பதெல்லாம் நம்முடையவர்கள், அதாவது நம்முடைய மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் தான். அதற்கு என்ன காரணம்? இங்கே நிறைய மிஷினரிகள் இந்த மாவட்டங்களுக்கு வந்தார்கள். அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள் வேத வசனங்களை. அந்த வேத வசனம்தான் யாத்திராகமம் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாவது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் சந்நிதியிலே வெறுங்கையாய் வர வேண்டாம். ஒரு நாள் கூட நம்ம சர்ச்சைக்கு போகும் பொழுது காணிக்கை இல்லாமல் நம்ம போகவே கூடாது. வெறுங்கையோடு போகும். நம்முடைய முற்பிதாக்கள், அதாவது நம்முடைய தாத்தா பாட்டிமார் இடத்துல இன்றைக்கு இருக்கிற சந்ததிகள் ஒரு மூன்றாம் தலைமுறை அந்த மக்கள்கிட்ட நீங்கள் கேட்டு பாருங்கள், உங்களுடைய அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்கள், அவர்கள் சொல்வார்கள். நம்முடைய பாட்டியம்மா, நம்முடைய தாத்தாமார்கள் ஆலயங்களுக்கு செல்லும் பொழுதெல்லாம் ரெண்டு முருங்கைக்காவது கையில் எடுத்துகிட்டு போவாங்க. கிராமங்களில் ஒரு கோழி முட்டையை கையில் கொண்டு போவாங்க. ஒரு ரெண்டு முருங்கைக்காயை கொண்டு போய் முன்னாடி வச்சுருவாங்க காணிக்கை.
ஒருபடி அரிசி ஒவ்வொரு நாள் சமையல் பண்ணும் பொழுதும் கிராமங்களில் பொதுவாக ராத்திரி மட்டும்தான் ஃப்ரெஷ்ஷாக சமைப்பாங்க. ராத்திரி சமைக்கிறத ராத்திரி நல்லா சுட சுட சாப்பிட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுருவாங்க. மறுநாள் காலையில், மறுநாள் மத்தியானம் அந்த கஞ்சி தான். பிறகு மறுநாள் சாயங்காலம் தான் சமையல் பண்ணுவோம். ஏன்னா எல்லாம் விவசாயத்துக்கு போயிடுவாங்க, சாயங்காலம் தான் வீட்டுக்கு வருவாங்க, சமையல் பண்ணுவாங்க. அப்படி சமையல் பண்ணும்போது பெண் தாய்மார்கள், நம்முடைய பாட்டிமார்கள் உலைக்கு அரிசி போடும் பொழுது ஒரு குத்து அரிசி, ஒரு கைப்பிடி அரிசி எடுத்து கர்த்தருக்குன்னு வச்சுருவாங்க. எதை செய்தாலும் ஆண்டவருக்கென்று ஆலயங்களுக்கு காணிக்கை அள்ளி கொடுப்போம். இன்றைக்கும் இன்றைக்கும் திருநெல்வேலியில் பத்து பதினோரு சர்ச்சை சிஎஸ்ஐ திருச்சபைகள், பெரிய பெரிய திருச்சபைகள் இருக்கிறது. அந்த திருச்சபைகளில் இருக்கிற ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒவ்வொரு தேவ மனிதர்களும் ஆலயத்திற்கு இது தேவை என்று அனௌன்ஸ் பண்ணிட்டா போதும், உடனே கொண்டு வந்து கொடுப்பார். எத்தனை லட்சங்கள் ஆண்டவருக்கு கொடுக்கிறவர்கள். இதுக்கு என்ன காரணம்? அதனுடைய பின்னணி வரலாற்றை படிச்சீங்கன்னா கண்களில் கண்ணீர் வராமல் இருக்காது. நான் இந்த வேதத்தின் ஆண்டவருடைய அந்த வார்த்தைகளையெல்லாம் படிக்கும் பொழுது என்னுடைய உள்ளம் உடைந்து போகிறதை நான் பார்க்கிறேன். அவர் சொன்னார், என் சந்நிதானத்தில், என்னுடைய சந்நிதியிலே வெறுங்கையாய் நீ வர வேண்டாம் அப்படின்னு சொன்னார். இது ஏதோ இந்த காணிக்கை கொடுக்கிறது, ஊழியக்காரன் கொடுக்கிறது, அதை மாத்திரம் இல்லைங்க. அடுத்த வசனம் பாருங்கள், பதினாறாவது வசனத்தை வாசிக்கிறேன். நீ வயலில் விதைத்த உன் பயிர் வேலைகளின் முதற் பலனை செலுத்துகிற அறுப்புக்கால பண்டிகையையும், வருஷத்தின் முடிவிலே நீ வயலில் உன் வேலைகளின் பலனை சேர்த்து தீர்ந்தபோது சேர்ப்பு கால பண்டிகையையும் ஆசரிப்பாயாக. பத்தொன்பதாவது வசனம், உன் நிலத்தில் முதல் விளைச்சல்களில் முதல் கனியை உன் தேவனாகிய கர்த்தருடைய ஆலயத்திற்கு கொண்டு வருவாயாக. ஆண்டவர் ஆலயத்துக்கு வரும்பொழுதெல்லாம் நீ காணிக்கை கொண்டு வரணும்னு ஏன் சொல்ற? ஆண்டவர் எதற்காக நம்மிடத்துல மனப்பூர்வமான காணிக்கைகளை கொண்டு வாருங்கள் என்று பழைய ஏற்பாட்டிலையும் அப்படிதான் சொல்றாரு, புதிய ஏற்பாட்டிலையும் அப்படிதான். மனப்பூர்வமாய் காணிக்கை கொண்டு வாங்க. ஏன் தெரியுமா? நாற்பது ஆண்டு காலம் வனாந்திரத்தில் தன்னுடைய மக்களை அலைய விடுகிறது மாதிரி தான் நமக்கு முதல்ல தெரிஞ்சது. இப்போ கானானுக்கு கிட்ட வந்துட்டாங்க.
பலஸ்தீனா தேசம் பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம்னார். அது என்ன பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசமா? அது கரடு முரடான தேசம், மேடும் பள்ளமுமான தேசம், ஒருவனும் குடியிருக்க முடியாத தேசம், முட்களும் கற்களும் பாறைகளும் நிறைந்த நிலம் அந்த நிலம். தன்னுடைய மக்கள் நானூற்றி முப்பது வருஷம் எகிப்தில் அடிமைத்தனத்தில் என் ஜனம் இருந்துட்டாங்க. இனி இவர்களை செழிப்பான தேசத்துக்கு கொண்டு வரணும். ஆனால் அந்த இஸ்ரேல் தேசம், அதை சுற்றி இருக்கிற ஏழு அரபு நாடுகள் இன்றைக்கு இந்த எல்லாம் சேர்ந்தது தான் பலஸ்தீனா தேசம். இந்த எல்லா தேசமும் இஸ்ரேல் தேசம். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணின தேசம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்க. இஸ்ரேல், அதாவது யாக்கோபு, தனக்கு பிறந்த தன்னுடைய பனிரெண்டு பிள்ளைகளையும் முன்னாடி வர சொல்லி, என் மக்களே கூடி வாருங்கள், நான் சாக போகிறேன், கடைசி நாட்களில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற காரியத்தை தீர்க்க தரிசனமாக சொல்கிறேன்னு ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு ஒவ்வொருத்தர் தலையிலையாக கை வைத்து ஜெபிக்கிறதை நாற்பத்தொன்பதாம் அதிகாரத்தில் நீங்கள் வாசிக்கலாம். ஒவ்வொருத்தராக வர்றாங்க. ஆசேர் வர்றாரு. ஆசேர் தலையில் கை வைத்து யாக்கோபு சொன்னார், ஆசேர் தன் காலை எண்ணெயில் தோய்ப்பான். இன்னைக்கு அரபு நாட்டில் தோண்டுனா தண்ணி வர மாட்டேங்குது, எண்ணெய் தான் வருது. அந்த மக்கள் ஆசேருடைய சந்ததியார், எல்லாமே இஸ்ரேல் சந்ததியார். இதெல்லாம் பெரிய நீண்ட சரித்திரம். அப்படிப்பட்ட கரடு முரடான ஒன்றும் விளையாத பாலை நிலம் பலஸ்தீனா தேசம், எல்லாமே பாலை நிலம். இன்றைக்கும் புவியியல் ஆராய்ச்சி என்ன சொல்லுவாங்க, நைல் நதி எகிப்தின் நன்கொடை, எகிப்தின் நன்கொடை நைல் நதி. நைல் நதி மட்டும் எகிப்தில் பாயாமல் இருந்ததுன்னா எகிப்தும் அந்த பாலைவனங்களில் ஒன்றா தான். சவுதி அரேபியா அந்த அரபு பாலைவனமாக தான் அதுவும் ஆகியிருக்கும். இந்த நைல் நதி ஓடுறதுனால அது செழிப்பாயிற்று. இப்படி கரடு முரடான தேசம் இஸ்ரேல் தேசம், செங்குத்தான ம மலைகள் இருக்கிற தேசம், ஒன்றும் விளையாது, சரியான தண்ணி வசதி அங்கே இல்லை. நாற்பது ஆண்டு காலம் இவங்களை அப்படி நடக்க வச்சு அங்கே உள்ள கானானியர், ஏவியர், எபூசியர், கிர்காசியர், அமலேக்கியர், பெலிஸ்தர்கள் என்கிற ஆறு விதமான முரட்டு ஜாதியினர் அங்கே இருந்தாங்க. அவன் அந்த நிலத்தை பண்படுத்திக்கிட்டு இருக்கிறான்.
அவங்க அந்த நிலத்தை பண்படுத்துகிறாங்க, கோதுமை விளைய வைக்கிறாங்க. சரியான தண்ணி வசதி அவங்களுக்கு கிடையாது. இன்றைக்கு இஸ்ரேல் தேசம் செழிப்பான தேசமாய், தன்னிறைவு பெற்ற தேசமாய் விவசாயத்தில் இருக்குது. காரணம், கடவுள் அவர்களுக்கென்று கொடுத்த ஞானம். அவர்கள் கூட்டு விவசாய பண்ணை முறையில் விவசாயம் பண்ணி இன்றைக்கி உலகத்துக்கே படிகளக்கிற அளவுக்கு இன்றைக்கி வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் செழிப்பாக மாறுது. எங்கே தோண்டினாலும் முப்பது அடியில் தண்ணி இருக்குது. அன்னைக்கு முந்நூறு அடி தோண்டினாலும் தண்ணி கிடையாது. அந்த கரடு முரடான தேசத்தை பண்படுத்தணும்னா மேன் பவர் இன்றைக்கி இருக்கிற மாதிரி ஜேசிபி அன்னைக்கெல்லாம் இல்லை. அப்போ மேன் பவரை வச்சு தான் அவ்வளோ செய்யணும். தன் மக்கள் அவ்வளோ வந்து கஷ்டப்படக்கூடாது. இவன் நானூற்றி முப்பது வருஷம் செங்கல் எடுத்துக்கிட்டு இருந்தவன், சுண்ணாம்பு வேலை செய்துக்கிட்டு இருந்தவன், கட்டடம் கட்டிக்கிட்டு இருந்தவன், பிரமிடு கட்டிக்கிட்டு இருந்தவன், இவங்களை கொண்டு வந்து நேர கானான் தேசத்தில் கொண்டு விட்டு நீ விவசாயம் பண்ணி எல்லாத்தையும் சரி பண்ணுன்னா அவ்வளோதான், அவன் திரும்ப நான் எகிப்துக்கே போகிறேன்றான். அங்குள்ள அந்த முரட்டு ஜாதியினரை வச்சு அந்த தேசத்தை பண்படுத்தி கொண்டே இருக்கிறார். பயிர்களை விளைய வைத்தாங்க. இவன் வனாந்திரத்தில் நாற்பது ஆண்டு காலமாக மன்னாவை சாப்பிட்டுக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க இவங்க. இப்போது சமீபமாக கானான் சமீபம் வந்த உடனே அங்கே காலேப் யோசுவா தலைமையில் பனிரெண்டு பேரை வேவு பார்க்க அனுப்பினார்கள். பத்து கோத்திரத்தார் ஒரு பிரிவாக, இந்த ரெண்டு யோசுவா யோசுவா காலேப் ரெண்டு தேவ மனிதர்கள் இன்னொரு பிரிவாக தேசத்தை வேவு பார்த்துட்டு வந்து சொன்னாங்க. பார்த்தது ஒரே தேசம்தான், பார்த்த காட்சிகள் ஒரே காட்சிகள் தான். ஆனால் பத்து பேர் அதை சரியாய் புரிந்து கொள்ளாமல், ஆண்டவருடைய பார்வையிலே அவர்கள் இல்லாமல், அவர்கள் மாம்சிகமாய் புரிந்து கொண்டு வந்து ஜனங்களை கலவரப்படுத்தினார்கள். நாம் அழிஞ்சிருவோம், அவன் ராட்சதரன் உள்ளே இருக்கிறான், பெரிய பெரிய மடா சைஸில் இருக்கான், அவனுக்கு முன்னாடி நம்மெல்லாம் ஒரு ஒரு வெட்டுக்கிளி போல இருக்கிறோம், நம்மளை மிதிச்சிருவாங்க எல்லாம் சொன்னாங்க. ஜனங்கள் அழுதார்கள். காலேபும் யோசுவாவும் வந்து ஜனங்களை அமர்த்தினாங்க. பயப்படாதீங்க, நாம் எளிதாய் அவர்களை மேற்கொள்ள முடியும். அந்த டிஃப்ரெண்ட்டாக, கம்ப்ளீட் டிஃப்ரெண்ட்டாக சொல்கிறாங்க. ஜனங்கள் கேட்குறாங்க, நாம் அவர்களை எளிதாய் மேற்கொள்ள முடியும். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிவிட்டது. எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை எடுத்து வாசித்து பாருங்கள். எண்ணாகமம் பதினாலாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை உங்களுக்காய் நான் வாசிக்கிறேன். கர்த்தருக்கு விரோதமாக மாத்திரம் கலகம் பண்ணாதிருங்கள், அந்த தேசத்தின் ஜனங்களுக்கு நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை, அவர்கள் நமக்கு இரையாவார்கள். அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகி போய்விட்டது. கர்த்தர் நம்மோடே கூட இருக்கிறார், அவர்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை என்றார்கள்.
அவர்களை காத்த நிழல் அவர்களை விட்டு விலகிவிட்டது என்றால் என்ன பொருள்? அப்போ இவ்வளவு நாள், இந்த நாற்பது ஆண்டு காலமும் அவர்களை கர்த்தர் தான் பாதுகாத்திருக்கிற. யார? அரக்கர்களை, ஆண்டவருக்கு பிரியமில்லாத அந்த ஜனத்தை, ஆறு விதமான அந்த முரட்டு ஜாதியினரை கர்த்தர் தான் இவ்வளவு நாள் பாதுகாத்திருக்கிறார். ஏன்? என் ஜனங்கள் வர்றாங்க, என் ஜனங்கள் வர்றாங்க, அவங்க எல்லாம் வானத்து மன்னாவினால் போஷிக்கப்பட்டு காடை இறைச்சியினால் போஷிக்கப்பட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. விவசாயம்னு அவங்களுக்கு பார்க்க தெரியாது. என் ஜனங்கள் உள்ளே வரும் பொழுது, அந்த தேசத்திற்குள்ளே வரும் பொழுது பயிர்கள் விளைந்து கருது அறுக்கும் நிலைமையில் கோதுமை விளைந்திருக்க வேண்டும். ஏன் மக்கள் உள்ளே வந்தாங்கன்னா அவன் கஷ்டப்படக்கூடாது. அவன் கோதுமை கருதை அறுத்து அந்த உள்ளே வந்த மறுநாளிலே அந்த கருதை அறுத்து அதை சுட்டு தின்க வேண்டும் என்று தன் மக்கள் மேலே அவ்வளவு பாசம் வைத்திருந்தார். ஒரு மாணவர் முகாமிலே நான் பேசி கொண்டிருந்த பொழுது ஒரு மாணவன் என்னிடத்திலே வந்து கேட்டான், படைப்புகளிலெல்லாம் உயர்ந்த படைப்பு மனிதன் தானே என்று கேட்டான். ஆம் என்று சொன்னேன். அப்படியானால் ஏன் உங்கள் ஆண்டவர் மனிதனுக்கு கடைசி ப்ரையாரிட்டி கொடுத்து ஆறாவது நாளிலே அவனை உண்டாக்கின, முதல் நாளிலே அவனை படைத்திருக்க வேண்டியதுதானே? மற்ற உயிரினங்கள் மற்றதையெல்லாம் படைச்சிட்டு கடைசியாக ஏங்க ஆதாம படைச்சாருன்னு கேட்டான். நான் சொன்னேன், ஆண்டவர் படைத்த படைப்புகளிலே தன் ரூபத்தின்படி தன் சாயலின்படி தன்னை போலவே படைத்தது மனிதனைத்தான். ஏன் ஆறாவது நாள் படைச்சார் தெரியுமா? படைச்ச நாளிலே அவன் சாப்பிடணும். அதனால தான் மற்ற ஐந்து நாட்களிலே அவர் எல்லாவற்றையும் உருவாக்கி, கனி விருட்சங்களை எல்லாம் உருவாக்கி, எல்லாம் பூத்து குலுங்கி காய்த்து கனி தந்து கொண்டிருந்த ஐந்தாவது நாள் வரை எல்லாத்தையும் படைச்சிட்டு ஆறாவது நாள் ஆதாமை படைத்து ஆதாம் சாப்பிடியான்னு சொன்னார். தன் பிள்ளை ஒரு நாள் கூட பட்டினியாக இருந்துடக்கூடாது. ஒருவேளை ஆதாமுக்கு முன்னுரிமை கொடுத்து முதல் நாள் அவனை படைத்திருந்தால் அவன் ஐந்து நாட்கள் பட்டினியாகத்தான் இருந்திருக்கணும். தன் பிள்ளைகள் பட்டினியாக இருப்பதை கடவுள் ஒருபோதும் அவர் விரும்புவதில்லை. உலக துவக்கமே ஆதியாகமமே நமக்கு கற்றுத்தருகிறது. அதே போலத்தான் நானூற்று முப்பது வருஷமாய் அடிமை பூமியில இருந்த என் மக்கள் வனாந்திரத்தில் நாற்பது ஆண்டு காலம் சுற்றி சுற்றி நான் நடக்க பண்ணேன். ஏன் தெரியுமா? என் மக்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக இல்லை. என் மக்கள் கானானுக்குள் செல்லும் பொழுது போன அன்னைக்கே அவனுக்கு கோதுமை விளைஞ்சு இருக்கணும். வசனம் சொல்லுகிறது, அவர்கள் கானானுக்குள்ளே பிரவேசித்தார்கள், மறுநாளிலே வானத்தின் அப்பம் நின்று போய்விட்டது, மன்னா வரல. ஏன்னா உள்ளே போகும் பொழுது கோதுமை விளைந்து பயிராக இருந்துச்சு. கருதை அறுத்து சுட்டு அவர்கள் சாப்பிட ஆரம்பித்தார்கள். முதல் நாளிலே சாப்பாடு. அதற்காகத்தான் அந்த ஆறு விதமான முரட்டு சாதியினர், கடவுளுக்கு பிடிக்காத ஜனம், ஆனால் அந்த ஜனத்தை நிழல் போல பாதுகாத்தார். ஏன்னா அவன் தான் மேன் பவர். அவனை வச்சு தான் அந்த தேசத்தை சமப்படுத்தினார், அந்த தேசத்தை விவசாய நிலமாக்கினார். இப்போ தான் இஸ்ரவேல் ஜனங்கள்கிட்ட ஆண்டவர் சொல்றார், எப்பா நீ பயிரிடலை, நீ தண்ணி பாய்க்கலை, என் கைகளினால் நான் உழைச்சி சம்பாதிச்சதுன்னு நீ சொல்ல முடியாது. வானத்து மழையினால் நான் அந்த பயிரை விளைய வச்சேன். அந்த பயிரை நட்டது நீ கிடையாது, அதை விளைய வச்சது கூட நீ கிடையாது. அதனால் நீ வந்து அந்த விளைச்சலை அறுத்து நீ ச சந்தோஷமாய் நீ சாப்பிடும்படி ஒன்று நான் வச்சிருக்கிறதுனால உன் விளைச்சலில் முதற் பலனையெல்லாம் கொண்டு வந்து என் சன்னிதானத்தில் நன்றி எறிதலாக கொண்டாந்துருப்பா. ஆண்டவருக்கு தேவையில்லைங்க. ஆண்டவர் இந்த கோதுமையெல்லாம் சாப்பிட்றவர் இல்லை. ஆண்டவர் நீ கொடுக்கிற காணிக்கையை வச்சு வாழணுங்கிற அவசியம் ஆண்டவருக்கு இல்லை. பிறகு ஏன் கொன்ற சொன்னாரு? நீ நன்றி உள்ளவனாயிரியா, நீ நன்றி உள்ளவனாயிரு. என் பலத்தினால் இதை சம்பாதித்தேன், என் புயபலம் இதை சம்பாதித்தது, நான் கட்டிய மகாபாபிலோன் அப்படி நீ சொல்லக்கூடாது. அதற்குத்தான் இந்த ஆறு விதமான முரட்டு ஜாதியினரை வச்சு அந்த நிலத்தை பண்படுத்தி உனக்கு சாப்பாட்டை ரெடி பண்ணி வச்சுட்டு உன்னை உள்ளே கொண்டு வந்தேயா. நீ வந்து சாப்பிட்றல்ல, சந்தோஷமாக இருக்கல்ல. நீ தேவனுடைய ஆலயத்திற்கு வரும் பொழுது நீ கடவுளுக்கு எப்போதும் நன்றி உள். ஆண்டவர் நம்மிடத்துல கேட்கிற ஒரே ஒரு காரியம் தான், நன்றி உள்ளவனாயிருப்பா, நன்றி உள்ளவனாரு. உன் நாசியில் வர்ற சுவாசம் கூட நான் கொடுத்தது. நீ உன் பலத்தினாலெல்லாம் ஒன்றும் செய்திடல. தேவனுடைய அளவற்ற கிருபையிலே நீ உயிரோடு இருக்கிறாய். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் ஆண்டவருக்கு நீ நன்றி உள்ளவனாய் மாத்திர இரு. அதற்குத்தான் இந்த அறுப்பு கால பண்டிகை, சேர்ப்பு கால பண்டிகை. உன்னுடைய முதற் பலன்களை கொண்டு வந்து என் சன்னிதானத்திலே நீ படைக்க வேண்டும். நீ என்ன விவசாயம் பண்ணீன்னா அதில் உள்ள முதற்கனிகளை கொண்டு வா. ஆடு மாடு மேய்ச்சின்னா அதில் உள்ள முதல் கனிகளை கொண்டு வா. நீ ஒருவேளை இன்றைக்கு நவீன காலத்தில் விவசாயம் பார்க்கல, ஆடு மாடு மேய்க்கல, நான் அரசாங்கத்தில் பணி செய்கிறேன்னா உன்னுடைய சம்பளத்தில் முதல் பங்கை, உன்னுடைய சம்பள கவர் வந்த உடனே அந்த சம்பளத்தினுடைய முதற் செலவை ஆண்டவருக்கு நீ செலுத்த வேண்டிய காணிக்கைகளை செலுத்து. ஒரு இடத்துலையும் ஆண்டவர் புதிய ஏற்பாட்டில் பத்தில் ஒன்று கொடுன்னு சொல்லவே இல்லை. புதிய ஏற்பாட்டு திருச்சபைகள் வந்துட்டீங்கன்னா உன்னுடைய எல்லா சம்பளமும் அவர் தந்தது, அவர் தந்தது.
எல்லாமே அவர் அவருக்குரியது. நீயே அவருக்குரியவன், உன்னுடையது எல்லாம் அவருக்குரியது. அவருக்குரியதை எடுத்து அவருக்கு மகிழ்ச்சியாய் செலுத்து. அதில் கணக்கு பாத்திராத, அதில் கணக்கு பாத்திராத. ஆண்டவருக்கு நன்றி உள்ள இருதயத்தோடு நீ நீ எந்த ஆலயத்துக்கு போறியோ அந்த ஆலயத்தின் ஊழியங்களை, அந்த ஆலயத்தின் மூப்பர்களை, அந்த ஆலயத்தின் போதகர்களை அதிகமாய் நேசி. அந்த ஆலயத்தின் மூலமாய் நடைபெறுகிற ஊழியங்களுக்கு அள்ளி கொடு, கணக்கு பார்க்காதே. எந்த ஆலயமாக வேணாலும் இருக்கலாம். ஏன்னா நீ படைக்கிறது ஆலயத்துக்கு இல்லை, அங்குள்ள பாஸ்டருக்கு இல்லை. நீ நன்றி உள்ளவனாய் இம்மட்டும் நான் உயிரோடும் ஜீவனோடும் இருக்கிறேனே என்று நன்றி உள்ளவனாய் நீ ஆலயத்திற்கு கொண்டு போய் உன் காணிக்கைகளை செலுத்து. அதுதான் இந்த வாரங்களின் பண்டிகை நம்ம கற்றுத்தருகிற நன்றி அறிதலின் பண்டிகை. மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, எங்கள் முன்னோர்கள் உம்மிடத்திலே நம்பிக்கை வைத்திருந்தார்கள். தாவீது மகிழ்ச்சியோடு உம்முடைய சன்னிதானத்திலே ஆராதனைக்கு வந்தார். என் சந்நிதியிலே வெறுங்கையாய் வரவேண்டாம் என்று கற்றுக் கொடுத்தீர். உன் புயபலத்தினால், உன் சம்பாத்தியத்தினால், உன்னுடைய டெக்னாலஜியினால் நான் இதை உண்டாக்கினேன் என்று நீ சொல்ல முடியாது. ஆண்டவர் அப்படித்தான் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்தார். இன்றைக்கும் உன்னிடத்தில் அவர் எதையும் பொன்னும் பொருளும் எதிர்பார்க்கவில்லை. உன்னுடைய நன்றி உள்ள இருதயத்தை எதிர்பார்க்கிறார். அந்த நன்றி உள்ள இருதயத்தின் வெளிப்பாடுதான் என் சந்நிதியிலே வெறுங்கையாய் வர வேண்டாம் என்று ஆண்டவர் சொன்ன வார்த்தை. ஒருவேளை நீங்கள் எல்லாருமே காணிக்கை கொடுக்கிறவர்கள் தான். ஆனால் இந்த நாள் முதற்கொண்டு நீ மனோபூர்வமாய், மனோ உற்சாகமாய், மனப்பூர்வமாய் ஆண்டவருடைய சமூகத்தில் நான் ஒரு நாள் வெறுங்கையா வந்துடக்கூடாது ஐயா. நான் எந்த டினாமினேஷன், எந்த ஆலயத்திற்கு நான் போகிறேன், அந்த ஆலயத்தின் மூலமாய் நடைபெறுகிற ஊழியங்களுக்கு அனைத்தையும் வாரி கொடுப்பேன் ஆண்டவரே. அன்பு நிறைந்த எங்கள் ஆண்டவரே, இந்த அருமையான வேலைக்காய் ஸ்தோத்திரம். நீர் கற்றுத்தந்த பாடங்களுக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பண்டிகைகளை மிகுந்த உற்சாகமாய் நாங்கள் கொண்டாட உதவி செய்தருளும். ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும், வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.